அன்பான வாடிக்கையாளர்களே, சென்னை மணலி மீஞ்சூர் ஹைவேயில் நாம் இருக்கின்றோம். ஹைவேயில் சிஎம்டிஏ மற்றும் ரெரா அப்ரூவ்டு வீட்டுமனை பிரிவு விற்பனை ஆரம்பம். அதை லான்ச்சிங்காக நாம் வந்துள்ளோம். இந்த மனையின் சிறப்பம்சங்கள் முப்பது அடி மற்றும் முப்பத்தி நாலு அடி நாற்பது அடி ரோடு இந்த மனையில் உள்ளன. மின் விளக்குகள், மின்சார வசதி செய்யப்பட்டுள்ளது. சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. தண்ணீர் டேங்க் வசதி உள்ளது. பூங்கா பார்க் அமைக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த பின்னால் உள்ள பில்டிங்கை பாருங்கள். கவர்மெண்ட் டிஎன்ஹெச்பி குவார்டர்ஸ் பதின பதினைந்து ஐந்து ஃபிஃப்டீன் ஃப்ளோர் அப்பார்ட்மெண்ட்ஸ் அருகில் இந்த லேஅவுட். அதுவும் ஹைவேயில் இந்த லேஅவுட் மிகவும் உடனடியாக வீடு கட்டலாம். சுற்றி வீடுகள். வாடிக்கையாளர்களே வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த லேஅவுட்டின் உள்ள சிறப்பம்சங்களை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது சென்னை மணலி மீஞ்சூர் ஹைவேயில் இருக்கின்றோம். இந்த இடத்தின் பெயர் Manali new town. Manali new town. வாடிக்கையாளர்களே, இந்த ஹைவேயில் சிஎம்டிஏ மற்றும் ரிரா அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த ஹைவேயில் ஜஸ்ட் நம்ம லேஅவுட் என்ட்ரன்ஸ் பாருங்கள். வாடிக்கையாளர்களே, இந்த ஹைவேயில் சிஎம்டிஏ மற்றும் ரிரா அப்ரூவ்டு இந்த வீட்டு மனை, gated community, three hundred plots, முப்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு, நாற்பது அடி ரோடு. செந்தூர் குமரன் நகர் இந்த லேஅவுட்டின் பெயர். வாடிக்கையாளர்களே வாங்க, லேஅவுட்டிற்குள் உள்ள வசதிகளை பார்க்கலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சிஎம்டிஏ ரெரா அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை. செந்தூர் குமரன் நகர் முந்நூறு பிளாட்டுகள் உள்ளன. இந்த லேஅவுட்டில் நாற்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு இந்த லேஅவுட்டிற்குள் அமைந்துள்ளது. சிசிடிவி கேமரா பொ பொறிக்கப்பட்டுள்ளது மற்றும் பார்க் உள்ளது. சிறுவர்களுக்கான பார்க் உள்ளது மற்றும் தண்ணீர் டேங்க் இந்த லேஅவுட்டுக்காக தனியாக தண்ணீர் டேங்க் கட்டப்பட்டுள்ளது. வாங்க லேஅவுட்டை சுற்றி பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, என்ட்ரன்ஸில் நாம் இருக்கின்றோம். செந்தூர் குமரன் நகர் பிரதான சாலையில் நாம் இருக்கின்றோம். இந்த layout gated community, twenty four hours security, C C T V camera, park மற்றும் இந்த லேஅவுட்டிற்காக தனி வாட்டர் டேங்க் அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் சிறுவருக்காக சிறுவர்களுக்கு விளையாடுவதற்காக விளையாட்டு உபகரணங்கள் பொறுக்க பொறிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த லேஅவுட்டில் உள்ள தண்ணீர் டேங்க் மற்றும் பார்க்கு பார்க் உபகரணங்கள் உபகரணங்கள் உள்ளது. இந்த லேஅவுட்டிற்குள் முதல் வீடு கட்டி கொண்டிருக்கார்கள். முதல் வீடு கட்டி கொண்டிருக்கார்கள் லேஅவுட்டிற்குள். வாடிக்கையாளர்களே, வாக்கிங் ட்ரக், இந்த வாக்கிங் ட்ரக் இது நடைப்பயிற்சி செய்வதற்காக பதிக்கப்பட்டுள்ள கற்கள். வாங்க லேஅவுட்டிற்குள் முழுவதுமாக பார்க்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு.
வாடிக்கையாளர்களே, இந்த லேஅவுட்டின் மெயின் பிரதான சாலையில் சென்றாக உள்ளோம். இந்த லேஅவுட்டில் உள்ள வசதிகளை பார் பார்க்கலாம். இந்த லேஅவுட் அருகில் உள்ள இந்த பில்டிங்கை பாருங்கள். கவர்மெண்ட் டிஎன்ஹெச்பி அவர்களுக்காக கட்டப்பட்டுள்ளது. சுமார் பதினைந்து மாடிகள் கொண்ட ஃபுல்லி பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டப்பட்டுள்ளது. இந்த லேஅவுட்டிற்கு அருகில் உள்ள இடத்தில்தான்.
வாடிக்கையாளர்களே, இந்த லேஅவுட்டின் சிறப்பம்சங்கள் சிசிடிவி கேமரா, நாம் பார்த்து கொண்டிருப்பது சிசிடிவி கேமரா மற்றும் சோலார் மின் விளக்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் மூன்றாவது, இந்த லேஅவுட்டில் நீர், நிலத்தடி நீர் முப்பது அடியில் உள்ளது. இந்த லேஅவுட்டிற்காக தனியாக வாட்டர் டேங்கும் கட்டப்பட்டுள்ளது. ஃபுல்லாக ரோடு முழுவதும் செடிகள் நடப்பட்டுள்ளன. நீங்களே பார்க்கிறீர்கள், ரோடு முழுவதும் செடிகள் நடப்பட்டுள்ளது. தண்ணீரை பாருங்கள். பில்டிங் கட்டுவதற்கு நாங்களே தண்ணீரும் தருகின்றோம். பில்டிங் கட்டுவதற்கு நாங்களே தண்ணீர் தருகின்றோம். ஒவ்வொரு தெருவின் பெயரும் மிக அருமையாக பெ பெயராக உள்ளது. பிறை நீலா தெரு, கார்முகில் தெரு, பைந்தமிழ் தெரு. வாடிக்கையாளர்களே, ரோ பார்க்கு, சிறுவர்களுக்கான பார்க், நடைப்பயிற்சி நடைப்பயிற்சிக்காக பிளாட்ஃபார்ம் அமைத்துள்ளதும் அமைத்துள்ளோம். வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையான சிஎம்டிஏ மற்றும் ரெரா அப்ரூவ்டு இந்த லேஅவுட். சுமார் முந்நூறு பிளாட்டுகள் இந்த லேஅவுட்டில் அமைந்துள்ளது. முந்நூறு மனைகள் அமைந்துள்ளது. அனைத்து பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் உள்ளது. வாடிக்கையாளர்கள், இரண்டு என்ட்ரன்ஸ்கள் உள்ளன. இந்த மெயின் என்ட்ரன்ஸில், ஹைவேயில் உள்ள என்ட்ரன்ஸில் நாம் இருக்கின்றோம். அடுத்த என்ட்ரன்ஸும் உள்ளது. வாங்கு வாங்க அந்த என்ட்ரன்ஸில் உள்ள ஃபெசிலிட்டியும் பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, இந்த லேஅவுட்டின் இன்னும் சிறப்பம்சங்கள், இந்த இடத்தில் இரண்டாவது என்ட்ரன்ஸ் உள்ளது. இந்த என்ட்ரன்ஸை பாருங்கள். அப்படி காமிங்க, இந்த என்ட்ரன்ஸ் பாருங்கள். வாடிக்கையாளர்களே, இது இரண்டாவது என்ட்ரன்ஸ். இந்த இரண்டாவது என்ட்ரன்ஸின் சிறப்பம்சம், இந்த இடத்தில் இரண்டு இடங்கள், ஒன்று ஸ்கூல் மற்றும் இன்ஸ்டிடியூட்டுக்காக தனியாக அப்ரூவல் செய்யப்பட்டுள்ளது. சுமார் இருபத்தி ரெண்டு கிரவுண்ட் இரண்டு பிளாட்டுகள் உள்ளன. இருபத்தி ரெண்டு கிரவுண்டில் இரண்டு மனைகள் உள்ளன. ஸ்கூல் மற்றும் இன்ஸ்டியூட்டுக்காக அப்ரூவ்டு செய்யப்பட்டுள்ள இடம். அந்த இடமும் விற்பனைக்கு உள்ளது. இந்த முந்நூறு பிளாட்டுகள் இருப்பதால் ஸ்கூல் வருவதற்காக மனைகள் ஒதுக்கப்பட்டுவிட்டன. புதிதாக சி ஸ்கூலும் இந்த லேஅவுட்டிற்குள் வர உள்ளது. வாங்க சுற்றி பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, மண மணலி மீஞ்சூர் ஹைவேயில் இந்த கேட்டட் கம்யூனிட்டி. வாடிக்கையாளர்களே, இந்த லேஅவுட்டில் உள்ள சிறப்பம்சங்கள் டிடிசிபி மற்றும் ரிரா அப்ரூவல், நாற்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு வாடிக்கையாளர் அப்படி அமைக்கப்பட்டுள்ளது. சுற்றி இந்த லேஅவுட்டிற்கு அதிகமான மரங்கள் நடப்பட்டுள்ளன. இயற்கை சூழ்ந்த ப சூழ் சூ இயற்கை சூழ்ந்த இருப்பதற்காக மரங்கள் அதிகமாக மரங்கள் நடப்பட்டுள்ளன. இந்த சிசிடிவி கேமரா பொதுக் பொருத்தப்பட்டுள்ளது. நமது லேஅவுட்டில் சிசிடிவி கேமரா உள்ளது மற்றும் சோலார் மின் விளக்குகள் பாருங்கள். அனைத்து தெருக்களிலும் சோலார் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. வாடிக்கையாளர்களே வாடிக்கையாளர்களே இந்த லேஅவுட்டில் மின்சார வசதிகள் மெயினாக முழுவதும் மின்சார வசதிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. த்ரீ பேஸ் பவர் வைக்கும் மின்சார வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்த இரண்டாவது என்ட்ரன்ஸ் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். சுற்றி வீடை ப ஃபுல்லி இந்த லேஅவுட்டிற்கு பின்புறம் அதிகமான வீடுகள். இந்த அப்பார்ட்மெண்ட்ஸை பாருங்கள். சுமார் பதினைந்து பதினைந்து ஹைட் ஃபிஃப்டீன் ஃப்ளோர்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் இந்த லேஅவுட்டிற்கு அருகில் உள்ளது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிக அருமையான இடம். பெரிய பெரிய பங்களாக்கள் கட்டுவதற்கு தகுந்த இடம் மற்றும் விலை உயரக்கூடிய இடம். இந்த இடத்தில் இடம் வாங்கினால் இன்னும் இரண்டு மூன்று வருடங்களில் சுமார் ஐயாயிரம் வரை விலை கூடக்கூடிய இந்த இடம். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வந்து இந்த அருமையான அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி செல்லுங்கள். வாங்க விலை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES.